காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நீர் முறைப்படுத்தும் குழு ஆகியவற்றை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை சட்டப்படி மேற்கொள்வேன்.
நிச்சயம் நாம் காவிரியின் உரிமையை மீட்டெடுப்போம். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை நமது போராட்டம் ஓயாது.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காமல் தமிழகத்தை வஞ்சித்து வரும் மத்திய பாரதிய ஜனதா அரசையும் தமிழக விவசாயிகளுக்கு பச்சை துரோகம் இழைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் விரோத அரசையும் கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV Dinakaran தலைமையில் ஈரோட்டில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தமிழக மக்களின் ஜீவாதாரமாக விளங்கும் காவிரி நதிநீர் பிரச்சினையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையே அமல்படுத்தாமல் தமிழகத்தை வஞ்சித்து வரும் மத்திய அரசையும் இப்பிரச்சினையில் தமிழக மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மிக பெரும் துரோகம் இழைத்துள்ள எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் விரோத அரசையும் கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் காவிரி கரையோர மாவட்டங்கள் அனைத்திலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா வழிகாட்டுதலில் செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV Dinakaran தலைமையில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி கடந்த ஏழாம் தேதி தருமபுரியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV Dinakaran தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தில் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டு காவிரி பிரச்சினையில் தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக முழக்கமிட்டனர். அதனைத் தொடர்ந்து சேலத்தில் கடந்த பத்தாம் தேதி கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பெருந்திரளான விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காமல் தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசுக்கும் இதற்கு துணை போகும் மக்கள் விரோத எடப்பாடி அரசுக்கும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். காவிரி போராட்டத்தின் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் வீரப்பன்சத்திரம் பேருந்து நிறுத்தத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV தினகரனுக்கு திருப்பூர் காளிப்பாளையத்திலிருந்து ஈரோடு செல்லும் வழியில் திருப்பூர் மாநகர் மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் திரு பார்த்திபன் தலைமையில் விஜயமங்கலம் சுங்கச்சாவடியில் கழக நிர்வாகிகளும் ஏராளமான தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற வீரப்பன் சத்திரம் பேருந்து நிறுத்தத்திற்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV Dinakaran உக்கு வழிநெடுகிலும் கழக நிர்வாகிகளும் ஏராளமான தொண்டர்களும் விண்ணதிரும் வகையில் ஆரவாரத்துடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்கு குழுமியிருந்த பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்களிடையே எழுச்சியுரையாற்றிய கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV Dinakaran, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசையும் மக்கள் விரோத மாநில அரசையும் ஒருபோதும் தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் எனவும் அவர்களுக்கு விரைவில் தக்க பாடம் புகட்டுவார்கள் எனவும் கடுமையாக விமர்சித்தார். ஒன்றரை கோடி கழக தொண்டர்களுடன் பொதுமக்களின் பேராதரவோடு மாண்புமிகு அம்மாவின் நல்லாட்சியை விரைவில் அமைத்தே தீருவோம் எனவும் திரு TTV Dinakaran உறுதிபட தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காவிரி மேலாண்மை வாரியம் உடனடியாக அமைக்க வேண்டும் என்றும் தமிழக மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்து வரும் மத்திய அரசுக்கும் மத்திய அரசுக்கு உரிய அழுத்தம் தராமல் அடிபணிந்து செயல்படும் மக்கள் விரோத எடப்பாடி பழனிசாமி அரசுக்கும் எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
காவிரி நீர் எங்கள் உரிமை, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, மோடி அரசே ஏமாற்றாதே, அமைத்திடு, அமைத்திடு, காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்திடு.
காவிரி நீர் எங்கள் உரிமை. ஏமாற்றாதே, மோடி அரசை ஏமாற்றாதே. அமைத்திடு, அமைத்திடு. காவேரி மேலாண்மை வாரியம் அமைத்திடு.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே,
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
மோடி அரசே காலம் தாழ்த்தாதே,
மோடி அரசே காலம் தாழ்த்தாதே.
மத்திய அரசே, மோடி அரசே, வேளாண்மை வாரியம் அமைத்திடு.
மத்திய அரசு, மோடி அரசு, வேளாண்மை வாரியம் அமைத்திடு.
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, தமிழர்களுக்கு நியாயம் வழங்கு. நடிக்காதே, நடிக்காதே, எடப்பாடி அரசே நடிக்காதே, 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 தமிழக விவசாயிகளிடம் நடிக்காதே.
நடிக்காதே, நடிக்காதே. எடப்பாடி அரசே நடிக்காதே, நடிக்காதே, நடிக்காதே. தமிழக விவசாயிகளிடம் நடிக்காதே.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக அவைத் தலைவர் திரு அன்பழகன், கழக பொருளாளர் திரு ரங்கசாமி, கழக அமைப்பு செயலாளர் திரு செந்தில் பாலாஜி மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக செயலாளர்கள், கழக தொண்டர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், விவசாயிகள் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.